லாஸ்ட் பட் not least அப்படிங்கிற மாதிரி நீலாம்பரி ஸ்டைலில் மீனத்துக்கு ஜென்மசனி.
ஆமா.
ஜென்மசனி வந்துருச்சு, இனிமேல் வந்து நம்ம பப்பு வேகாது, ரொம்ப கஷ்டம்தான், எல்லாமே ப்ராப்ளம் தான் அப்படின்னு நிறையா இடங்கள்ல சொல்லி கேள்விப்படுவீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் சனி வரும்பொழுது தான் புது விஷயங்கள் ஆரம்பிப்பாங்க.
ம்.
They will learn a new things. அதாவது நிறைய புது விஷயங்களை கற்றுக்கக்கூடிய பாவகம், அடாப்டேஷன்னு சொல்லுவோம்.
ஓ.
ஒரு இடத்துக்கு போய் நம்ம போய் ஃபிட் ஆகிறது.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 வே பின் இருக்கக்கூடிய இடத்துல 4 வே பின் போய் உட்கார முடியாது. 4 வே பின் இருக்கக்கூடிய இடத்துல 3 வே பின் உட்காரலாம்.
ஆ.
இப்போ செகண்ட் கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம் பேசிக்கலாக.
ம்.
இன்னொன்று, உங்களுடைய சாதுரியமான எண்ணங்கள் நல்லா வேலை செய்யும். குரு வீட்டில் போய் சனி உட்காரனால நிறைய பணம் சேரும், தங்கம் சேரும், வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் சேரும். நிறையா கோவிலுக்கு போவாங்க. நான் எப்படி கடகத்துக்கு கோவில் போனாங்கன்னு சொன்னாங்களோ, அடுத்த 2.5 வருஷத்துக்கு உலகத்தில் எந்தெந்தெல்லாம் கோவில் இருக்கோ, நிறைய பேருக்கு ஒரு ஆசை என்ன இருக்குன்னா, மினிமம் இத்தனை நாடுகள் நான் சுற்றி பார்க்கணும்னு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க இத்தனை கோவில்கள் சுற்றிட்டு வரணும்னு ஆசை வச்சுக்கலாம்.
ஆ. ம். ம். கோயில்கள்.
தாராளமாக நடக்கும். உங்கள் வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், கடன் தீருவது பெரிய அதிர்ஷ்டம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.